ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் வருது இல்லை மேம், அது வந்து டிசீஸு. நாலு வந்து என்னென்னா டெவலப்மெண்டல் டிலே. அந்த மைல் ஸ்டோன்ஸ், அதாவது க்ரோத் ஆக க்ரோத் ஆக அவங்களுடைய இது நமக்கு தெரிகிறது. ஃபஸ்ட்டு டிஃபெக்ட்ஸ் அட் பர்த்து, ரெண்டாவது deficiency D two, D three வந்து டிசீஸு, நாலு வந்து டெவலப்மெண்டல் டிலே. மெயினாக ஆர்பிஎஸ்கேல ஜீரோ டு எயிட்டீன் இயர்ஸ்க்கு இதை தான் நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணுறோம். ஸ்கூல்லேயும் இதை தான் பார்க்குறோம். டிஃபெக்ட்ஸ் அட் பர்த்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக மேம் ஃபஸ்ட்டு வந்து கார்டியாக் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிஃபெக்ட். ஒரு குழந்தைக்கு வந்து இருதய பிரச்ச இது ஆல்ரெடி பார்த்தது தான் மேம், நான் சும்மா சொல்லிட்டுங்களா ஷார்ட்டாக? ஆ டிஃபெக்ட்ஸ் அட் பர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் கண்டிஷன் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து heart problem, C H D, congenital heart defect. ஒரு குழந்தைக்கு இருதய பிரச்சனை இருக்கான்னு பார்க்க போகிறோம். அது இருந்ததுன்னா உடனே நம்ம வந்து ஆக்சுவலாக டிஇஐசின்னு சொல்லுவாங்க, அதாவது டிஸ்ட்ரிக்ட் இயர்லி இன்டர்வென்ஷன் சென்டர். அதாவது இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்கள இப்போ நாங்களே ஸ்கூலில் பார்க்குறோம்ல மேம், சேலம் கூப்பிட்டு போகிறோம் சேலம் கூப்பிட்டு போகிறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சப்போஸ் சேலம் எங்கே கூப்பிட்டு போகிறோன்னா சேலம் ஜிஹெச்சில் இந்த ஆர்பிஎஸ்கேக்குன்னு தொள்ளாயிரம்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து D E I C, district early intervention centre. அதாவது இந்த குழந்தைங்கள நம்ம கூட்டிகிட்டு போய் இவங்களுக்கு இயர்லியராக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. இப்போ இருதய குழந்தைங்களாம் இருக்கிறாங்கன்னா நிறைய அப்போலோ ஹாஸ்பிட்டல், ராமகிருஷ்ணா, அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இந்த ஸ்கீம் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக சர்ஜரி பண்ணி அவங்களோட ட்ராவலிங் அலவன்ஸ் முதற்கொண்டு கவர்மெண்ட் கொடுக்குது. சிஹெச்டி அதாவது இருதய ப்ராப்ளம், இருதயத்தில் ஓட்டை இருக்குது, அந்த மாதிரி கார்டியாக் இஷ்யூஸ் இருக்குல்ல மேம், சர்ஜரி பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறாங்க. வித் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே ஃபண்ட் இது பண்ணி பண்ணுறாங்க. ரெண்டாவது என்னென்னா டெஃப்னஸ், அதாவது காது கேட்காம பேசாமல் போகிறது, கன்ஜெனிட்டல் டெஃப்னஸ்ன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை வந்து காது கேட்காது. காது கேட்காததுனால அவங்களுடைய ஒவ்வொரு இதுவும் இது பண்ணாதனால வாய் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த என்னன்னு கேட்டால் தான் அவங்களால பேச முடியும். ஸோ ஒரு குழந்தை காது கேட்கலனாவே வாய் பேச மாட்டாங்க. அப்போ கன்ஜெனிட்டல் டெஃப்னஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதையும் வந்து சர்ஜரி, ஏன்னா அதெல்லாம் வந்து அமௌண்ட் அதிகமாக ஆகும் மேம், அதெல்லாம் ஒரு டுவெல் லேக்ஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் மூலமாக அதையும் வித்தின் ஃபோர் இயர்ஸில் அந்த குழந்தைக்கு நம்ம பண்ணிட்டோம்னா அவங்க வந்து காது கேட்கும், அதுக்கப்புறம் பேசவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்பீச் தெரப்பி எல்லாமே கரெக்டாக கொடுத்து வந்துடுவாங்க. சப்போஸ் சர்ஜரியே பண்ணலை, குழந்தையோட அப்பா அம்மா வந்து வில்லிங் இல்லை அப்படின்னா அந்த ஹியரிங் எய்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டா ஃபஸ்ட்டு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் பார்க்குறோம், ரெண்டாவது காது கேட்கல அப்படிங்கிறது பார்க்குறோம். அடுத்து வந்து உதடு பிளவுன்னு சொல்லுவாங்க, அதாவது கிளப் லிப் கிளப் பேலட். இந்த உதடு வந்து ரெண்டாக பிளந்திருக்கும், உள்ள காவாய்க்குள்ள அந்த மேல் இதுவும் பிளந்திருக்கும். அந்த மாதநாயக்கம்பட்டி ஸ்கூலில் கூட ஒரு பொண்ணு இருக்குது, லெவன்த்து ப்ளஸ் டூவோ, ஆ அவள் இன்னமும் சர்ஜரி பண்ணவே இல்லை. அவளுக்கு கிளெஃப்ட் பேலட் உள்ளே வந்து பிளந்திருக்கும். அவ பார்த்தீங்கன்னா பேசுகிற ப்ரொனன்சியேஷனே நமக்கு கிளியராக புரியாது. இது என்னன்னா நம்ம பேச அது வந்து சர்ஜரி இயர்லியராக பண்ணிட்டோம்னா ப்ரொனன்சியேஷன் நல்லாயிருக்கும், நல்லா பேசலாம். இன்னொன்று ஆஸ்பிரேஷன் வராது, சாப்பிடும்போது பொறையேறாது. சப்போஸ் பொறையேறினா அவங்க டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் இதுவும் நம்ம இயர்லியராக கண்டுபிடிச்சி சர்ஜரி பண்ண வைக்கிறோம். அப்புறம் கேட்ராக்ட், அதான் கண்ணில் வந்து பிற இருந்தால் நம்ம அதுவும் வந்து இயர்லியர் பண்ணால் விஷன் வந்துடுது மேம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஹ், இது டிஸ்பிளேசியா ஆஃப் ஹிப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து குட்டப்பட்டியில் பார்த்தேன், அந்த குட்டப்பட்டி பிரைமரி.